பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு அடித்தளம் அமைத்திட்ட அந்த போர்க்களத்தில் லட்சக்கணக்கான மாணவர்களை அவர்கள் நெஞ்சத்திலே வீர கனல் எழவும், அவர்கள் நாடி நரம்புகளிலே ஓடுகிற குருதி ஓட்டத்திலே மின்சாரம் பாயவும் அவர்களை ஆயத்தப்படுத்தியவரும் பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய பேரன்புக்கு பாத்திரமானவரும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு பார்லிமெண்ட் செக்ரட்டரி என்ற துணைவராக பொறுப்பேற்றவரும் மாநிலங்கள் அவையிலும் சட்டமன்றத்திலும் பணியாற்றியவரும் என் போன்றவர்களை வார்ப்பித்து தந்தவருமான மொழிப்போர் தளபதி என் ஆருயிர் அண்ணன் எல் கணேசன் அவர்கள் மறைந்தார் என்ற செய்தி கேட்டு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் அவரது சடலத்துக்கு மலரஞ்சலி செலுத்திவிட்டு போயிருக்கக்கூடிய அடுத்த ஓரிரு மணி நேரத்தில் நாளை காலை கண்ணந்தங்குடியில் தான் அவரது சடலம் அடக்கம் செய்யப்படுகிறது என்ற சூழலில் அந்த மொழிப்போர் தளபதிக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற வகையில் என் அன்பிற்குரியவர்களே அனைவரும் எழுந்து நின்று ஒரு நிமிடம் மௌனம் கடைபிடிக்குமாறு பணிவோடு தாழ்பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். துள்ளி வருகிறது வேல் தமிழ் பகையே தூர விலகினில் என்று சொல்லக்கூடிய உணர்ச்சியை ஊட்டுகின்ற அறுபடை வீடுகளிலே.